அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த இந்த மாதிரி நைட்டிலாம் வந்து ஆஃபர் போட்டிருக்கோம். இங்க பாருங்க, இதெல்லாம் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே இருக்குது. நல்லா லென்த்தாகவே இருக்கும், ஹைட்டாக இருக்கும். எத்தனை நைட்டி இருக்குது? நிறைய நைட்டிஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து நைட்டி கலெக்ஷன் காட்டுங்க காட்டுங்கன்னீங்க, அதனால் இதை காட்டுறேன். இந்த நைட்டிலாம் வெறும் மூணு பீஸ் ஐநூறுரூவா தான். மூணு நைட்டி ஐநூறுரூவா. இது பாக்கழுத்துன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று இங்கே எலாஸ்டிக் இருக்கும். எலாஸ்டிக்லாம் சூப்பராக இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். பியூர் காட்டனு. மூணு நைட்டி ஐநூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். நைட்டியை பொறுத்தளவு ஃபோட்டோ அனுப்ப மாட்டோம், ஏன்னா தினமும் நைட்டி சேல்ஸ் ஆகிட்டே இருக்கிறதால மாறிக்கிட்டே இருக்கும். வேணும்னா வீடியோ கால் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நேராக கடைக்கு வந்து வாங்கிக்கலாம் இன்ஷால்லா. இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நான் இப்படி காட்டுறேன்ல, இந்த வீடியோ இன்றைக்கி போட்டேன்னா இன்றைக்கே வந்து இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புனீங்கன்னா அதை வந்து உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்ருவேன். இதில் எந்த நைட்டி வேணாலும் என்றைக்கு போடுறேனோ அன்றைக்கே நீங்கள் அனுப்புனீங்கன்னா அந்த நைட்டியை வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா நீங்கள் அதை வந்து நான் உங்களுக்கு பார்சல் போட்டு விட்ருவோம். மூணு நைட்டி ஐநூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். நிறைய கலெக்ஷன் இருக்குது. கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய பார்க்கலாம். பாருங்க எத்தனை நைட்டி வரும். மூணு நைட்டி ஐநூறுரூவா தான். எதை எடுத்தாலும் மூணு ஐநூறு. மூணு ஐநூறுரூவாலே நிறைய ஆஃபர் போட்டிருக்கோம். Patiala, leggings, tops, umbrella tops, open tops, readymade jacket எல்லாமே மூணு இது ஐநூறுரூவா தான். ஷிப்பிங் மட்டும் ஐம்பது ரூபா வரும். நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய எடுக்கலாம். இது சாம்பிளுக்கு தான் காட்டியிருக்கேன். இன்ஷால்லா நிறைய வேணும்னா கடைக்கு வாங்க. இது டபுள் எக்ஸ்எல்லும் இருக்குது, எக்ஸ்எல்லும் இருக்குது, எல்லா சைஸுமே இருக்குது. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே வந்து மூணு இது ஐநூறுரூவா தான். இல்லை ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் வீடியோ காலில் போட்டுக்கலாம், இல்லைன்னா கடைக்கு வரலாம். ஃபோட்டோ மட்டும் இதில் கிடையாது, ஏன்னா ரெகுலராக போகிறது இது. அதனால் சொல்கிறேன். இன்ஷால்லா ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.